ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
அருமையான இரண்டு ஆன்மீக தகவல்கள். செல்வ வளம் உண்டாக உங்களுடைய வீட்டில் இரவு சாப்பிட்டு முடித்தவுடன் கிச்சனில் சில்வர் அல்லது மண் கிண்ணத்தில் ஒரு துண்டு பச்சை கற்பூரம் ஏற்றி அதில் ஒரு கிராம்பை போட்டு எரித்து விடவும். தினசரி இவ்வாறு செய்து வர வீட்டில் பண வரவு செல்வ வளம் உயர்ந்து கொண்டே இருக்கும் அதிசயத்தை காணலாம். கருங்காலி என்றால் என்ன? கருங்காலி என்பது ஒரு வகையான மரம். மின் கதிர்வீச்சுகளை தன்னகத்தே எதிர்க்கும் சக்தி வாய்ந்த மரம். கருங்காலி தீராத பிணிகளுக்கு அருமருந்தாகவும் செயல்படுகின்றது. மருத்துவ குணங்கள் நிறைந்த இந்த மரத்தின் பழமையை பொறுத்து அதன் பலன்களும் கூடுகின்றது. முந்திய மரத்தின் கட்டையில் அளப்பரிய பல நற்குணங்கள் ஒளிந்துள்ளன. இதன் இன்ன பிற பகுதிகளும் மருந்தாகின்றன. குளிக்கும் நீரில் போட்டு வைத்தால் அதன் நிறம் மாறுமாம். இதில் குளித்து வந்தால் உடல் சோர்வு நீங்கி உடனே புத்துணர்வு கிட்டும். ருத்ராட்ச மாலையுடன் சேர்த்து அணிந்து கொள்வார்கள். கோபுர கலசத்தினுள் சேர்க்கப்படும் பொருட்களில் ஒன்றாக இருக்கின்றது மகத்துவம் வாய்ந்த கருங்காலி.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.